வணக்கம் நண்பர்களே, உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் குடமுழுக்கு விழா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி பெரு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த குடமுழுக்கு விழா ராஜராஜ சோழனின் வரலாறு மற்றும் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய குஞ்சர மல்லனை பற்றி நாம் தற்போது இந்த காணொலியில் பார்ப்போம்.
பெருந்தச்ச குஞ்சர மல்லரே, காலத்தால் வென்று நிற்கக்கூடிய கோயிலை கட்டியிருக்கிறீர்கள். காலத்தால் அழியாத பரிசை நான் தருகிறேன். எனக்கு இந்த மக்கள் இட்ட பெயர் ராஜராஜன். என் பெயரை நான் உங்களுக்கு தருகிறேன். இன்று முதல் ராஜராஜ பெருந்தச்ச குஞ்சர மல்லர் என்று நீங்கள் அழைக்கப்படுவீர்கள்.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் தமிழர்களின் சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாகவும் விளங்கி வருகிறது. இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழன் ஆட்சி காலகட்டத்தில் வெறும் ஏழே வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டது. குஞ்சர மல்லன் என்கிறவர் தலைமையில் இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டதாக கல்வெட்டுகள் கூறுகிறது. இந்த கோவில் அமைந்துள்ள அமைப்பு முழுக்க முழுக்க தமிழ் எழுத்துக்களை மையமாக கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. அதாவது கோவிலின் உயரம், நீளம், அகலம், சிவலிங்கம், சிவலிங்கத்தின் பீடம் இவை அனைத்தும் தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்து, மெய்யெழுத்து இவற்றை உள்ளடக்கிய கட்டமைப்பாக இருந்து வருகிறது. இதன் மூலம் ராஜராஜ சோழன் தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. பண்டைய தமிழ் வேந்தர்கள் கட்டிய பல கோவில்கள் பலாயிரம் வருடங்களை கடந்தும் கம்பீரமாக இன்றைக்கும் இருக்கிறது. அந்த வகையில் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் ஆயிரம் வருடங்களை கடந்தும் பல இயற்கை சீற்றங்களை கடந்தும் கம்பீரமாக இருக்கிறது. இந்த கோவில் ஆயிரத்தி மூணாம் ஆண்டு கட்டத் தொடங்கி கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு வெறும் ஏழே வருடங்களில் கட்டி முடிச்சிருக்காங்க ராஜராஜ சோழன் ஆட்சி காலகட்டத்தில். இதுபோன்று சோழர்கள் ஆட்சி காலகட்டத்தில் பல கோவில்கள் கட்டியிருக்கிறாங்க. அவற்றில் மிக முக்கிய கோவில்களாக திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில், திருவானைக்கோவில், தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், மற்றும் ஐராவத ஈஸ்வரர் என்கிற இந்திர கோவில் கும்பகோணம் தாராசுரத்தில் இந்த கோவில் இருக்கிறது. இதுபோன்று பல கோவில்கள் சோழர்களின் மிக முக்கிய கோவில்களாக இருந்து வருகிறது. சிதம்பரம் நடராஜர் கோவில், திருவண்ணாமலை கோவில், இது போன்ற பல கோவில்கள் சோழர்களின் சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருந்து வருகிறது. சோழர்களில் முக்கிய சோழராக செங்கற்சோழன், தர்மவர்ம சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன், சுந்தர சோழன், விஜயாலய சோழன், முதலாம் பராந்தக சோழன், இது போன்ற பல சோழ அரசர்கள் மிக முக்கிய அரசர்களாக இருந்து வந்திருக்கிறாங்க பண்டைய காலங்களில். சோழர்களின் ஆரம்ப தோற்றம் மற்றும் அவர்களின் தலைமையிடமாக திருச்சி உறையூர் இருந்துள்ளது. சோழ அரசு முழுக்க முழுக்க காவேரிக்கரை ஓரமாகவே ஆரம்ப காலகட்டத்தில் தோன்றியிருக்கிறது. ஆரம்பகால சோழர்கள் கரூரிலிருந்து திருச்சி, கல்லணை இந்த இடைப்பட்ட பகுதியில் முக்கிய தங்களோட அரசை தோற்றுவித்து நிர்வாகம் செய்து ஆட்சி செய்து வந்திருக்கிறாங்க. அதன் பின்னர் இவங்களோட அரசு மிகப்பெரிய அளவில் பல இடங்களுக்கு சென்றிருக்கிறது. பல நாடுகளுக்கு தங்களோட அரசை செலுத்தி வந்திருக்கிறாங்க, ஆளுமை செலுத்தி வந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ராஜராஜ சோழன் மற்றும் சோழர்களின் வரலாறு சாதி என்ன என்று பார்க்கும்போது, சோழர்கள் என்பவர்கள் பள்ளர், மல்லர், தேவேந்திர குல வேளாளர் என்று கல்வெட்டுகள், இலக்கியங்கள், வரலாறுகள் பதிவு செய்கிறது. இதற்கான சான்றுகளை தற்போது பார்ப்போம். தமிழ் சங்க இலக்கியத்தில் சோழர்கள் இருபத்தி எட்டு நாள் தொடர்ந்து இந்திர விழா கொண்டாடி வந்தத வந்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்திர விழா கொண்டாடாமல் போனதன் விளைவாக சோழ சாம்ராஜ்யம் இயற்கையால் அழிக்கப்பட்டதாக வரலாறுகள், இலக்கியம் பதிவு செய்கிறது. மேலும் சோழர்கள் கட்டிய பெரும்பான்மை கோவில்களில் இந்திரனுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க. இந்திர சிலை வைத்து வழிபாடு செய்து வந்திருக்கிறாங்க. தஞ்சை பெரிய கோயிலிலே ராஜராஜ சோழன் இந்திரனுக்கென்று ஒரு அறை வைத்து கோவில் கட்டி அந்த கோவிலில் வழிபாடு செய்து வந்திருக்கிறாங்க தினமும். அந்த சிலை தற்போது திருடப்பட்டுள்ளது. வேலூர் காட்பாடி அருகே ஒரு அரிஞ்சிய சோழன் என்கிற ஒரு கோவில் காணப்படுகிறது. அந்த கோவில் தேவேந்திரன், இந்திரன் மிக முக்கிய கடவுளாக இன்றைக்கும் இருக்கிறாங்க கோபுரத்தில். ராஜராஜ சோழனின் பேரன் இரண்டாம் ராஜராஜ சோழன் கும்பகோணம் தாராசுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தாங்க. இவர் காலகட்டத்தில் தாராசுரத்தில் ஐராவத ஈஸ்வரர் என்கிற பெயரில் கோவில் கட்டியிருக்கிறாங்க. மிக முக்கிய ஒரு கோவிலாக இருந்து வருகிறது. இந்த ஐராவதம் என்கிறது இந்திரன் என்கிற தேவேந்திரனின் வெள்ளை யானையை அடையாளப்படுத்தும். அதனுடைய பெயரிலே ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க அந்த பெயரிலே.
மேலும் ராஜராஜ சோழனின் மகனாகிய ராஜ ராஜேந்திரன் சோழனின் உண்மையான பெயர் ராஜ இந்திர சோழன். இதன் மூலம் இவங்க வந்து இந்திரனை எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, தங்களோட முன்னோர்கள் என்பதன் காரணமாக தான் இவங்க இந்திரனுக்கும் சிவனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிறாங்க. சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பல கோவில்களில் கல்வெட்டுகள் சோழர்கள், குடும்பர்கள், மல்லர்கள் என்று குறிப்பிடுகிறது. இந்த குடும்பர், மல்லர் என்பது இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று அழைக்கக்கூடிய மக்களுக்கு உரிமையான உரிமையான பெயர் சாதி பட்டமாக இருந்து வருகிறது. தஞ்சை பெரிய நாயகி அம்மன் கோவிலில் பெரிய நாயகி அம்மன் தாலியும் பள்ளர் சமுதாய பெண்கள், சோழ பள்ள சமுதாய பெண்கள் அணியக்கூடிய தாலியும் இரண்டும் ஒரே இதாக இருக்கிறது. மேலும் சிவலிங்கத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் மூன்று ராமம் போன்ற அந்த பட்டை போன்ற அடையாளம் காணப்படுகிறது. இந்த அடையாளம் பள்ளர் சமுதாய பெண்கள் தாலியில் காணப்பட்டு வருகிறது. இதுபோன்று நூற்றுக்கணக்கான அடையாளங்கள் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்தான் சோழர்கள். சோழ பள்ளர்கள் இன்றைக்கு பண்ணாடி, காலாடி, மூப்பர், பலகன், பணிக்கர், வாய்க்காரர் என்கிற வயல்காரர் என்கிற பட்டத்தோடு சோழ நாட்டில் வாழ்ந்து வர்றாங்க. இன்றைக்கும் சோழ நாட்டில் வாழக்கூடிய பள்ளர்கள் சோழ அடையாளத்தோடு வாழ்ந்து வர்றாங்க. குறிப்பாக திருச்சி மாவட்டம் அதிகளவில் இந்த அடையாளத்தோடு வாழ்ந்து வர்றாங்க. திருச்சி, கரூர், சேலம், நாமக்கல், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த பகுதியிலும் இந்த மக்களோட அடையாளங்கள் சோழ அடையாளமாக இன்றைக்கும் இருந்து வருகிறது. சோழ அரசு ஆரம்பத்தில் காவேரி கரை ஆற்றங்கரை ஓரமாக மருத நிலமாக தோன்றியிருக்கிறது. இந்த மருத நில ஆற்றங்கரை நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் சோழர்களாக இருந்து தோற்றுவித்தவர்கள் பள்ளர்கள், மல்லர்கள் என்பது இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்கள் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம நண்பர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.